வணக்கம், நான் Tamilanban. இப்பொழுது மீண்டும் ஒரு மொழி சிக்கலில் தமிழ்நாடு சிக்கிக் கொண்டிருக்கிறது. மொழி சிக்கல் என்றால் தமிழை பாதுகாக்க வேண்டும் என்ற வேகமும் இந்தி திணிப்பை எதிர்க்க வேண்டும் என்கிற கோபமும் தமிழ்நாடு எங்கும் பற்றி பரவி கொண்டிருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? திடீரென இப்படி கொந்தளிக்க என்ன காரணம் என்று பார்த்தால், ஒன்றிய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் காசியில் நடைபெற்ற காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது, தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதியை ஒதுக்காமல் இருக்கிறீர்களே என்கிற கேள்வி அவரிடம் வைக்கப்பட்டது. அந்த கேள்விக்கு அவர் பதில் பதில் சொன்னபோது, தமிழ்நாடு மும்மொழி கொள்கையை ஏற்கவில்லை, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்கவில்லை, அதனால் அதற்கு அந்த மாநிலத்துக்கான நிதியை தர முடியாது என்று வெளிப்படையாக சொல்லிவிட்டார். இவ்வளவு வெளிப்படையாக இதுவரை யாரும் பேசியதில்லை. அவர் வெளிப்படையாக பேசியிருக்கிறார். இந்த அவருடைய இந்த கருத்துக்கு தான் கடும் எதிர்வினைகள் தமிழ்நாட்டிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றன. மிகவும் ஆணவமான பேச்சு, பாராளுமன்றம் ஒதுக்கிய நிதியை தர முடியாது என்று ஒரு அமைச்சர் சொல்வது அரசியல் சட்டத்துக்கே விரோதமானது என்று முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் கருத்து சொல்லியிருக்கிறார். பலரும் கல்வியாளர்கள், அறிஞர்கள், மொழியியலாளர்கள் அனைவருமே இதை கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு என்ன, ஏன் இப்போ தமிழ்நாட்டில் வந்து தமிழ தமிழ்நாட்டை ஆளுகிற கட்சி திமுகவுக்கு இருமொழி கொள்கை, தமிழ் ஆங்கிலம் என்று இருமொழி கொள்கை வைத்திருக்கிறது. மத்திய கல்வி வாரியம் நடத்தும் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்களில் இந்தி, பிரெஞ்சு உட்பட மூன்றாவது மொழியாக விரும்புகிற மொழியை கற்கலாம் என்கிற வாய்ப்பும் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இவர்கள் சர்வ சிக்ஷா அபியான் என்கிற ஒரு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்தி தமிழ் ஆங்கிலம் தவிர மூன்றாவது ஒரு மொழியை கற்க வேண்டும் என்பதை கட்டாயப்படுத்துகிறார்கள். அந்த கட்டாயத்தை தான், அந்த கட்டாய திணிப்பை தான் எதிர்க்கிற போக்கு தமிழ்நாட்டில் இப்போது எழுந்திருக்கிறது. அந்த கட்டாயம் மூன்றாவது ஒரு மொழி என்று அவர்கள் சொல்வது இயல்பாகவே இந்தியைத்தான் குறிக்கிறது, இந்தியைத்தான் அவர்கள் திணிக்கிறார்கள் என்பது எல்லோரும் அறிந்த விஷயம். இந்த விஷயத்தில் தமிழ்நாட்டில் திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் கடுமையான எதிர்வினையை முதல் நாளே ஆற்றினார்கள். அதற்கடுத்து திமுக கூட்டணி கட்சியில் உள்ள அனைவரும் இதை எதிர்த்து பேசிவிட்டார்கள். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதை கடுமையாக எதிர்த்து ஒன்றிய அரசு செய்வது சரியல்ல, இந்த கொள்கைக்கும் நிதி ஒதுக்குவதற்கும் சம்பந்தப்படுத்தி பேசுவது தவறானது என்று கூறியிருக்கிறார்.
மற்ற கட்சிகள், நாம் தமிழர் கட்சி த ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் இதை கடுமையாக எதிர்த்து ஒன்றிய அரசு செய்வது சரியல்ல, இது மாநில உரிமை சம்பந்தப்பட்டது, இன்னொரு மொழியை திணிப்பதை ஒரு நாள் ஏற்க முடியாது என்று அறிவித்திருக்கிறார். அதே போல் அண்மையில் கட்சி ஆரம்பித்த நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சி சார்பில் வந்த அறிக்கையிலும் இந்த விஷயத்தை ஏற்க முடியாது என்று வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது ஒரே ஒரு கட்சி, தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கட்சி, அதனுடைய தலைவர் ஒரே ஒரு கட்சினா தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய ஒன்றியத்தை ஆளுகின்ற பாஜகவின் தமிழ்நாடு பிரிவு தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் இதை இதற்கு முட்டு கொடுத்து தீவிரமாக பேசிக் கொண்டிருக்கிறார். ஏன் தமிழர்கள் இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ளக்கூடாதா? வசதி உள்ளவர்கள் தான் மூன்று மொழிகள் மூன்று நான்கு மொழிகள் கற்க வேண்டுமா? ஏழை மாணவர்கள் பள்ளியிலேயே மூன்று மொழிகள் கற்பதை அனுமதிக்க கூடாதா என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் வந்து புரிந்து பேசுகிறாரா புரியாமல் பேசுகிறாரா என்பது தெரியவில்லை. அவர் வந்து ஒரு படித்த ஒரு இந்திய காவல் பணி அதிகாரியாக இருந்தவர், மெத்த படித்தவர், நிறைய புத்தகங்கள் படித்திருக்கிறேன் என்கிறார், நிறைய விஷயங்கள் தெரிந்தவர் என்கிறார். அவருக்கு அடிப்படையில் ஒரு தாய்மொழி கல்விதான் குழந்தைகளுக்கு சரியானது என்பது உலகம் முழுவதும் நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். அறிவியல் பூர்வமாகவும் மரபணு சார்ந்தும் ஒரு தாய்மொழியில் ஒரு குழந்தை கல்வி கற்கும் போதுதான் அதனுடைய அறிவு விருத்தியாகும், அறிவு முழுமை பெறும், அறிவு அகண்டமாகும் என்றெல்லாம் வந்து பல்வேறு ஆய்வுகள் மூலம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் தாய்மொழி தமிழ், உலகத்துக்கு தொடர்புக்கான மொழியாக ஆங்கிலம் என்று இரு மொழிகளை கல்விக்கூடங்களில் கற்பித்து வருகிறார்கள். அதன் பலன் நாம் இன்று தமிழர்கள் உலகம் முழுவதும் பரவி இருப்பது அதனுடைய பலனாக பார்க்கப்படுகிறது. இப்படி இருமொழி கொள்கை இருக்கும் போதே தமிழ்நாட்டில் தமிழ் எங்க பெயரளவுக்கு தான் இருக்கிறது. தமிழுடைய மொழி அடிப்படை இலக்கண கட்டமைப்பு மிக வலிமையாக இருப்பதால் இவ்வளவு தூரம் தாக்குப்பிடித்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது யோசித்து பாருங்கள், பெயர் பலகைகளில் தமிழ் கிடையாது, கோவில்களில் தமிழ் கிடையாது, நம் மாணவர்கள் உரையாடல்களில் பெற்றோர்கள் பெரும்பாலானோர் ஒருத்தருக்கு ஒருவர் பேசிக்கொள்வதிலேயே பெரும்பாலான ஆங்கில சொற்கள் உட்பட பிறமொழி சொற்கள் கலந்து ரொம்ப மிக இயல்பாக வந்து விடுகிறது. முழுமையான தமிழ் சொல், தமிழ் பேச்சு, தமிழ் குழந்தைகளுக்கு பெயர் வைப்பது தமிழ் இல்ல என்றால் இல்லை. எல்லாவற்றிலும் எல்லா இடத்திலும் தமிழ் நலிந்து கொண்டேதான் இருக்கிறது. தமிழ் வந்து வேகமா முழு வீச்சோடு முழுமை பெற்று விடவில்லை. மிகவும் வருந்தத்தக்க நிலையில் தான் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று பாவேந்தர் பாடி கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆண்டுகள் ஆகிவிட்டன. இன்றும் அதே அவல நிலை நீடிக்கிறது. இப்படி இருக்கும்போது இன்னொரு மொழி இந்தியை கற்க வேண்டும் என்று ஒன்று ஒன்றிய அரசு நிர்பந்திப்பதும் அதை அண்ணாமலை போன்றோர் ஆதரிப்பதும் தான் ரொம்ப அவ அவலமான செய்தி. அண்ணாமலை இதே இன்று ப சிதம்பரம் அவர்கள் இதை கடுமையாக எதிர்த்து பேசுகிறார். ஆனால் காங்கிரஸ் ஆட்சி இருந்து இப்படி நடந்தால் அவர்கள் ஆதரிக்கப் போகிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தி எதிர்ப்பு என்பது ஏதோ திமுக ஆதரவு, திமுக என்கிற மனநிலையிலேயே பல பேர் இதை அணுகுகிறார்கள். இந்தியை எதிர்த்து பேசினால், தமிழை ஆதரித்து பேசினால் அது திமுகவிற்கான ஆதரவு என்கிற மனநிலை நிறைய பேரிடம் இருக்கிறது. அதாவது படித்தவர்களிடமும் படித்தவர்களிடமும் அறிஞர்களிடமும் கூட சில பேரிடம் இருப்பதை அதை காண முடிகிறது. அதுதான் ரொம்ப வேதனையான விஷயமாக இருக்கிறது. திமுக அதிமுக தமிழ்நாட்டை ஆளுகிற கட்சி எது என்பது முக்கியமல்ல. இது வந்து ஒரு தமிழ்நாடு, தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் உரிமை, ஒவ்வொரு குழந்தையின் தாய்மொழி கல்வி உரிமையை மீறுவதாக உள்ள விஷயம். இந்த உரிமை சிக்கலாகத்தான் இதை பார்க்க வேண்டுமே தவிர, திமுக ஆள்வதால் திமுகவுக்கு எதிரான இது நமக்கு ஆதரவு என்று அண்ணாமலை போன்றோர், அதாவது தேசிய காங்கிரஸில் இருந்தவர்களும் சரி, பெரும்பாலும் நீண்ட வருடங்கள் காங்கிரஸ் ஆண்டதால் இதற்கு முன்பு காங்கிரசார் மனநிலை அப்படித்தான் இருந்தது. திமுகவினர் குடும்பங்களில் இந்தி படிக்கிறார்கள், மற்றவர்களை படிக்க வேண்டாம் என்று சொல்கிறார்கள் என்கிற பரப்புரையை பெரும்பாலும் செய்தவர்கள் அவர்கள். இப்பொழுதும் அதே பரப்புரைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது அண்ணாமலை தமிழ்நாடு பாஜகவின் தலைவராக இருப்பதால் அவர் வந்து அதில் அதில் முந்தி சென்று பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்கும் உண்டானது, அவருக்கும் அவரும் புரிந்து கொள்ள வேண்டியது, தாய் அவருடைய தாய்மொழியும் தமிழ்தான், அதற்குத்தான் ஆபத்து வந்திருக்கிறது. அவர் வந்து வேற்று மொழிக்காரர் இல்லை, வேற்று கிரகத்திலிருந்து வந்தவர் இல்லை, அவரும் தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு தமிழர். அவருடைய குழந்தைகளும் அவருடைய உறவினர்களும் அனைவரும் தமிழில் படித்தால்தான் அந்த அறிவு விருத்தி எல்லாமே கிடைக்கும். தாய்மொழி கல்வி என்பது வெறுமனே வெறும் மொழிய மொழி ஒரு கருவி என்று சிலர் சொல்வார்கள், அப்படி கிடையாது. மொழி வந்து மரபணுவில் கலந்த ஒரு விஷயம். அது ஆண்டாண்டு காலமாக பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து வருவதனுடைய தொடர்ச்சி. அது மொழி என்பது வெறுமனே கருவி கிடையாது. அப்படிப்பட்ட ஒன்றை அண்ணாமலை போன்றோர் தாம் இருக்கும் கட்சிக்கு விசுவாசி விசுவாசம் காட்ட வேண்டும் என்பதற்காக அதை வலிந்து ஆதரிப்பது என்பது சரியான விஷயம் கிடையாது. அண்ணாமலை ஒரு தான் மற்ற தலைவர்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்டவர். எதுவாக இருந்தாலும் மனதில் பட்டதை பேசிவிடுவேன், வெளிப்படையாக பேசிவிடுவேன், நல்லது என்றால் நல்லது, கெட்டது என்றால் கெட்டது என்று பல பேட்டிகளில் சொல்லியிருக்கிறார். அவர் கொஞ்ச நேரம் அமர்ந்து யோசித்து பார்த்தால் இந்த விஷயம் ஒன்றிய அரசு செய்வது சரி என்று அவர் பேசி பேசினார் என்றால் உண்மையிலேயே அவர் சொல்வது உண்மைதான். நல்லது என்றால் நல்லது என்பார், கெட்டது என்றால் கெட்டது என்பார் என்று நம்பலாம். ஆனால் இன்று அந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்தது, ஒன்றிய அரசு அமைச்சர் ஒருத்தர் சொல்லிவிட்டார் என்பதற்காகவே அதை வலிந்து ஆதரித்து முட்டுக் கொடுப்பது என்பது முற்றிலும் சரியல்ல. இன்னும் இன்னும் ஒருபடி மேலே போய் அவருக்கு சொல்ல வேண்டும் என்றால், தமிழ்நாட்டில் பாஜகவில் தமிழ்நாடு பாஜகவில் பிராமணர்கள் பார்ப்பனர்களின் ஆதிக்கம் தான் கூடுதலாக இருந்தது. அதை தாண்டி நான் பிராமின்ஸ் என்று சொல்லப்பட பார்ப்பனர் அல்லாத இடைநிலை சாதியினருடைய வளர்ச்சி வந்து தமிழ்நாடு பாஜகவில் எப்போதும் பெரிதாக இருப்பதில்லை.
அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு தலைவராக வந்தபோது கூட அவருக்கு எதிராக பார்ப்பன கூட்டம் எவ்வளவு தீவிர பரப்புரையில் ஈடுபட்டது, எவ்வளவு சதிகளில் ஈடுபட்டது என்பது அவரும் அறிவார், அவருடைய மனசாட்சி நன்கு அறியும். அப்படிப்பட்டவர் அண்ணாமலை பாதிக்கப்படும் போது கூட அவரோடு ஏற்றுக்கொண்ட கொள்கை தவறு, அவர் சார்ந்திருக்கிற கட்சி தவறு என்றாலும் கூட அவர் தமிழர் என்பதற்காக, நான் பிராமின் என்பதற்காக அவரை திட்டுகிறார்கள், அவருக்கு தொல்லை கொடுக்கிறார்கள் என்ற போது அவருக்காக பரிந்தவர்கள், பரிந்து பேசியவர்கள், அவருக்கு ஆதரவாக மறைமுகமாக செயல்பட்டவர்கள் அனைவரும் தமிழர்கள் தான், நான் பிராமின்ஸ் தான். அதாவது பார்ப்பனர் அல்லாதார் ஒருங்கிணைப்பு வேண்டும். ஒரு பார்ப்பனர் அல்லாதார் ஒரு கட்சியில் வருவதை பார்ப்பனர்கள் விரும்பவில்லை என்றால் அந்த இடத்திலும் நாம் பார்ப்பனர் அல்லாத ஒரு பக்கம் நிற்க வேண்டும் என்று நின்று செயலாற்றியவர்கள் செயலாற்றினார்கள். அது என்னவெல்லாம் நடந்தது என்பது அண்ணாமலைக்கு தெரியும், மற்றவர்களுக்கு வெளியில் உள்ளவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அவருக்கு தெரிந்திருக்கும். பார்ப்பனர்களுடைய அவர் மீதான கடுமையான தாக்குதலுக்கு அவருக்கு பாதுகாப்பு அரணாக தமிழ்நாட்டில் உள்ள மற்ற பார்ப்பனர் அல்லாதார் இயக்கங்களில் இருந்த பலர் எவ்வளவு உதவியாக இருந்தார்கள், அவரிடம் பேசினார்கள் என்பது அவர் அவருக்கு தெரிந்திருக்கக்கூடிய விஷயம்தான். இந்த நிலையில், இப்படிப்பட்ட நிலையில் இன்று ஒட்டுமொத்த தமிழ்நாடு திமுக, தமிழ்நாட்டை ஆளுகின்ற திமுக, பிரதான எதிர்கட்சியான அதிமுக, அதுக்கு அடுத்து திமுக கூட்டணி கட்சிகள், அதிமுகவோட கூட்டணி கட்சிகள், விஜய், நாம் தமிழர் எல் ஒன்று எல்லோரும் ஆதரிக்கிற இந்தி திணிப்பு சரி கிடையாது, மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று உறுதியாக தெரிவிக்கிற நிலையில் மொழி கொள்கையை காரணம் காட்டி இன்று அன்றாட பள்ளி மாணவர்களுக்கும் பள்ளி ஆசிரியர்களுக்கும் பெரும் சிக்கலை ஏற்படுத்தி தமிழ்நாட்டின் கல்விக்கு கல்வி கட்டமைப்பின் அடிப்படையே தகர்த்தெறிகிற ஒரு கொடூர முயற்சியில் ஒன்றிய அரசு இறங்கி இருக்கிறது. இதையும் அண்ணாமலை தமிழ்நாட்டில் இருந்து கொண்டே, தமிழராக இருந்து கொண்டே ஆதரிப்பார் என்றால் அவரை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியவில்லை. இந்த விஷயத்தை அவருக்கு எந்த மாநிலமாக இருந்தாலும் அதனுடைய கல்வி கட்டமைப்பை சீரழிப்பது என்பது எப்படி, எந்த வகையில் சரியானதாக இருக்க முடியும்? இன்று ஆசிரியர்களுக்கு ஊதியம் தரவில்லை என்றால் அவர்கள் எப்படி வாழ்வார்கள்? அவர்கள் எப்படி தொடர்ந்து பணியாற்ற முடியும்? மாநில அரசு எவ்வளவு சுமையைத்தான் தாங்க முடியும்? இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமான சிக்கலா? ஒரு ஒன்றிய இந்திய ஒன்றியத்தில் பாஜக ஆளாத மாநிலங்கள் அனைத்தும் சந்திக்கின்ற சிக்கல் தான். கூடுதலாக தமிழ்நாடு இந்த சிக்கலை சந்திக்கிறது. அதற்கு காரணம் தமிழ்நாட்டில் இருக்கிற கூடுதல் விழிப்புணர்வு, நம் மொழி மீதும் இனம் மீதும் நம்முடைய உரிமைகள் மீதும் மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாட்டுக்கு கூடுதல் விழிப்புணர்வு இருப்பதால் கூடுதல் எதிர்ப்புகளையும் கூடுதல் பாதிப்புகளையும் கூடுதல் தாக்குதல்களையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. இதை வெறுமனே திமுக அரசுக்கான திமுகவுக்கான சிக்கலாக பார்க்காமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்கும் ஒட்டுமொத்த தமிழின அடுத்த தலைமுறையினருக்குமான சிக்கலாக பார்த்து இதில் அண்ணாமலை அவர்களும் இந்த உண்மையை புரிந்து இந்தி திணிப்பை ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசியது தவறு என்பதும் அந்த மொழிக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்றும் தமிழ்நாட்டுக்கு அந்த நிதியை தர வேண்டும் என்றும் அண்ணாமலை அவர்களும் கூறுவாரானால் அவர் உண்மையிலேயே தலைவராக மாறுவார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.